என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் என் குழந்தைக்கு மிக பெரிய விஷயத்தில் மிக பெரிய தெளிவு கிடைக்கும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நாளை அம்மா சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற ஒருவரை நீ சந்திப்பாய். ஆனால் நிச்சயமாக அவரை உன்னுடைய இல்லத்தில் சேர்க்காதே. ஏனென்றால் அவரால் தான் உனக்கு மிக பெரிய ஆபத்து ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இங்கே மற்றவரின் வாழ்க்கையை கெடுக்கவும் மற்றவரின் சந்தோஷத்தை அளிக்கவும் நிறைய பேருக்கு அதிகமான நேரம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் அவர்களின் வாழ்வில் நல்ல விஷயம் செய்வதற்கு அவர்களுக்கு நேரம் போததில்லை. விஷயம் செய்வதற்கு அவர்கள் நேரம் போதவில்லை. என் பிள்ளை, நீ அது போன்ற ஒருவர்தான் உன் இல்லத்திற்கு நுழைய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். நாளை விடியலில் அம்மா சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்ட யாரேனும் உன் இல்லத்தில் வர முயற்சி செய்தாலும் உள்ளே வந்து விட்டாலும் சரி, நீ அங்கே வேறு எந்த இடத்திற்கும் அனுமதிக்காதே. நீ யாருக்காக இருந்தாலும் வரவேற்பு அறையில் இருந்து பேசிவிட்டு அப்படியே அனுப்பிவிட வேண்டும். இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையிலோ சமையல் அறையிலோ யாருக்கு காண்பிக்கவும் கூடாது. என் குழந்தையே, ஏனென்றால் அவர்கள் அங்கே சில விஷயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதற்கு நீ ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான செய்தி என்னவென்பதையும் சொல்கின்றேன். என் குழந்தை, நீ கேட்கும் போது நிச்சயமாக உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை, நீ அந்த அளவிற்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனை இன்று என் பிள்ளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கஷ்டத்திற்கு காரணம் எல்லோர் முன்னிலையும் உன்னை அவமானப்படுத்துவதற்கான அந்த உறவு என்றாலோ திட்டங்களை தீட்டி அதை இன்று செயல்படுத்தியிருக்கின்றது. என் பிள்ளை, நீயோ வெள்ளேந்தி போல இருந்து கொண்டு மற்ற விஷயம் பற்றி எதிலும் தலையிடாமல் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் இருந்ததனால்தான் இன்று அவர்கள் கொடுத்த அந்த ஏமாற்றத்தினை நீ எளிதாக சமாளித்து சந்தித்து விடுகின்றாய். என் பிள்ளையே, இவர்களெல்லாம் இப்படி செய்கின்றார்கள் என்ற எண்ணம் ஒருபோதும் மனதில் கிடையாது.
யார் என்ன செய்தாலும் அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் மற்றவரின் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்று ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? யார் என்ன செய்தாலுமே அவர்களை பற்றி நீ சற்றும் நீ எந்த விதமான செயல்களிலும் ஒருபோதும் எதிர்பார்த்து செய்ய நினைக்காதே. அவர்கள் செய்யாதது அவருக்கே வந்து சேரும், அவர்கள் செய்ததும் அவர்களுக்கே வந்து சேரும் என்று உனக்கு அத்தகைய பெரிய நம்பிக்கையே. அதனால்தான் அவரவர் செய்வதை செய்துவிட்டு போகட்டும், நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டு இருப்போம் என்ற என் பிள்ளை, நீ ஒருபோதும் விஷயத்தில் என்னுடைய தலையீடு அதிகமாக இருந்தனால்தான் அந்த ஒரு காரியம் இருந்து நீ நேர்மையாக இருந்ததை அவர்கள் பிரிக்க முடியாமல் அதிலிருந்து உன்னை விலக வைப்பதன் மூலமாகத்தான் எல்லா செயல்களையும் செய்ய தொடங்கினார். என் தங்க பிள்ளையே, அவர்கள் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உடன் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். அவர்கள் முதலில் ஆடிய நாடகம்தான் உன்னால் இன்று மறக்க முடியாததாக இருக்கின்றது. ஒருவரை அவர்களுக்கு எதிராக செயல்படுத்துவது போல தூண்டிவிட்டு நீ அவர்களுக்கு துணையாக நிற்பது போல மற்றவர் முன்னிலையில் காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து உன்னை விலகி வைப்பார்கள். என் தங்கமே, என் குழந்தை, இதுவெல்லாம் வருத்தம் கிடையாது, இதுவெல்லாம் எந்த ஒரு மனக்கவலையும் கிடையாது. ஆனால் துரோகம் என்பது உடனிருந்து கொண்டே செல்வதுதான் வேதனையே அளிக்கின்றது. என் குழந்தையே, அம்மா சொல்லும் போது உன் மனதிற்குள் சில தயக்கம் ஏற்படலாம், சில சந்தேகமும் ஏற்படலாம். போதுமே இது போன்ற சூழ்நிலை ஏற்படுமானால் அது ஒரு நாளில் சரியாகிவிடும். சில நேரங்களில் ஒரு மணி நேரத்தில் கூட அந்த பிரச்சனை சரியாகிவிடும். ஆனால் இப்போது சில நாட்களாகவே அந்த பிரச்சனை நீடித்து வருகின்றது. ஒரு நாள் இரண்டு நாள் என்று செய்து இப்போ ஒரு வாரம் பத்து நாள் என்று இழுத்து கொண்டு செல்கின்றது. சிறு பிரச்சனை இருந்தால் கூட பேச்சு வார்த்தைகளே இல்லாத அளவிற்கு பிரச்சனை முற்றிவிடுகின்றது. அதனால் தான் என் குழந்தை, நீ என்ன செய்வது என்று அறியாமல் விதி விதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். எப்படி இந்த பிரச்சனையை முடித்து வைப்பது? நமக்கு என்று பேசுவதற்கு யாரும் இல்லையே. நம்முடைய வாழ்க்கை துணை ஒன்று மட்டும்தானே இந்த வீட்டில் இருந்து நம்மோடு பேசிக்கொண்டு நம்மோடு கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு நம்முடைய சந்தோஷத்தில் பங்கு கொண்டு இருந்த ஒரு உறவு இப்போது உறவுமே நமக்கு துணையாக இல்லையே என்று ஒதுங்கி சென்று விட்டதே என்று காரணம் தெரியவில்லையே என்று என் குழந்தை நீ குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முன்பு நல் நாமே பெரிய விஷயமாக எடுத்தால் கூட நம்முடைய துணை இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்களே. இப்போதெல்லாம் ஒரு சிறு துளி விஷயங்களுக்கெல்லாம் கோபம் அதிகமாக வருகின்றது. எதற்கெடுத்தாலும் ஏன் தான் இந்த வாழ்க்கை என்று நினைக்க தோன்றுகின்றது என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்படியென்றால் அவர்கள் மனதில் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் என்ன, இந்த அளவிற்குத்தான் எந்த தவறையும் செய்யவில்லையே என்று என் குழந்தை நீ மனவேதனை அடையதோடு மட்டுமல்லாமல் இதை பற்றியே எந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். மற்றவரின் வாழ்க்கையில் இன்னொருவர் தலையிட மாட்டார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருத்தர் தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் என்பதையும் நீ அறியாமல் இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் உன் வராகி அம்மா இப்போது வந்திருக்கின்றேன். என் குழந்தை நீ உனக்கு இந்த வராகி அம்மா மீது நம்பிக்கை இருந்தால் நீ நிச்சயமாக உனக்கு கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான இடம் என்னவென்பதையும் நீ நிலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் மனதிற்குள் அதிகமான வேதனை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிலே மனதளவில் சரியாக பற்றி கொண்டால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான இடத்தை பிடித்து விட்டாய். ஆனால் உனக்கான இடம் என்னவென்று என் குழந்தை நீ அறியாமல் இருக்கின்ற நேரத்தில்தான் இப்போது உன் அம்மா வாழ்க்கைக்கு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன் என்று நீ தெளிவாக புரிந்து கொள். உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கை கெடுக்க நினைக்கின்ற அந்த நபரை சரியான பாடத்தினை நான் புகத்துவேன். நிச்சயமாக என் குழந்தை அதன் பிறகாவது உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வாழ்வாய் என்ற நம்பிக்கையில் இது போன்றவர்களுக்கு எல்லாம் சரியான நேரத்தை சரியான தகுந்த பதிலடியை கொடுத்தால்தான் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டு என்று இருப்பார்கள். இது போன்ற குணம் கொண்டவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை ஒரு நாள் சந்திப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக அவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மட்டுமே இருக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்களை கொண்டு வந்து இந்த வராகி அம்மா உனக்கு தருகின்றேன்.
என்ற சத்திய வாக்கினை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, அன்பு என்பது யார் கொடுக்கிறார்கள், எப்படி கொடுக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. அது எந்த அளவிற்கு உண்மையானது என்பதுதான் மட்டும்தான் முக்கியம். என் தங்கமே, அந்த அன்பினுடைய உண்மை தன்மையை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் அவ்வப்போது சரியாக மாறிவிடும். இந்த வராகியானவள் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கைக்கானது. தங்கமே, உன் மனதில் நீ கொண்ட ஒரு எண்ணம், நீ கொண்ட ஒரு அன்பு உன் வாழ்க்கையை அழகா மாற்ற காத்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் உண்மையான அன்பினை ஒருபோது என் பிள்ளை நீ இழந்து விடாதே என்றுதான் உன்னிடத்தில் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்னுடைய அன்பில் உண்மையாக புரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக இந்த வராமி அம்மா உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்த அந்த விஷயத்தை பற்றி ஒரு நிமிடம் நினைத்துப்பார். என் குழந்தை, உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.